நல்ல ஒரு கேள்விங்க. பெண்கள் காலுறை அணிந்துதான் தொழ வேண்டும். அதாவது அவங்களுடைய பாதங்கள்லாம் தொழும் போது என்ன செய்யக்கூடாது, தெரியக்கூடாது. சைதாவில் இருக்கும் பொழுது அவங்களுடைய பாதம்லாம் தெரியக்கூடாது அப்படிங்கிற மாதிரியான ஒரு கருத்து பரவலாக நம்ம சகாக்கள் மத்தியில் இருக்கிறது. குறிப்பா Thowheedh சகோதரர்கள் மத்தியிலையும் அந்த கருத்து தான் மிகைத்து இருக்கிறது. இது பற்றி சரியான நிலை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு சந்தர்ப்பத்தில் சொல்றாங்க, மக்களுக்கு சொல்றாங்க, ஆண்கள் பெண்கள் எல்லோரும் இருக்கக்கூடிய ஒரு சபையில் சொல்லுகிறார்கள், யார் ஒருவர் தன்னுடைய கீழாடையை அதிகம் தொங்கவிட்டுக் கொள்கிறாரோ அவர் நரகத்தை அடைவாரு பெருமைக்காக வேண்டி அப்படின்னு சொல்றாங்க. அப்ப பெண்கள் கேட்கிறாங்க, அல்லாஹ்வுடைய தூதரை, நாங்க என்ன செய்யறது, பெண்களாகிய நாங்கள் என்ன செய்வது அப்படின்னு கேட்கிறாங்க. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, யுர்ஹீன சிப்ரன், அவங்க தங்களுடைய கீழாடை ஒரு ஜான் இறக்கி கொள்ளட்டும். Hadhees வருது, யுர்ஹீன சிப்ரன், ஒரு ஜான் அவங்க தொங்க விட்டுக் கொள்ளட்டும் அப்படிங்கிறாங்க. அந்த அம்மா திரும்பி கேட்கிறாங்க, கேள்வி கேட்ட அம்மா, நாங்க ஒரு ஜான் இறக்கணும்னு சொன்னா பாதம்லாம் தெரியுமே, பாதங்கள் தெரியுமேன்னு கேட்கிறாங்க. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, யுர்ஹீன திராஅன், ஒரு முழம் இறக்கிக்க, ஒரு முழம் தொங்க விட்டுக்க அப்படின்னு சொல்லிட்டு, வலா யஸிதுன்னு அழகி, அதுக்கு மேல அதிகமாக்க கூடாது, அதிகபட்சம் எவ்வளவுதான், ஒரு முழம் தான். இது Hadhees உங்க. இப்ப இந்த Hadhees ஐ இதுல நிறைய விஷயங்கள் வழங்க வேண்டி இருக்கிறது. என்ன இருக்குன்னு கேட்டா, ஆடைகளை எவ்வளவு இறக்குறதுன்னு கேட்கும் பொழுது ஒரு ஜான்ங்கிறாங்க, ஒரு ஜான் இறக்குறது. எங்க இருந்து ஒரு ஜான் Hadhees சொல்லப்படல. ஒரு ஜான் சொன்னா இடுப்புல இருந்து ஒரு ஜானா, தொடையில இருந்து ஒரு ஜானா, முட்டுக்கால இருந்து ஒரு ஜானா, என்ன ஸ்டார்டிங் பாயிண்ட் என்னன்னு ரசூலுல்லாஹ் சொல்லல. ஒரு ஜான் இறக்கி கொள்ளட்டும்னு சொல்றாங்க. இந்த ஒரு ஜான் இறக்கி கொள்வது எங்க இருந்து நீ வச்சு பாருங்க. ஒரு ஆண் கிரண்டை வரைக்கும் ஆடை அணிகிறானா, இந்த கிரண்டையிலிருந்து ஒரு ஜாண்டு வைங்க, கிரண்டையிலிருந்து ஒரு ஜாண்டு அதை வச்சு பார்ப்போம், அந்த அதிசயத்தை புரிஞ்சுக்கிறதுக்காக வேண்டி. கிரண்டையிலிருந்து ஒரு ஜானா இருந்தால் பாதங்கள் தெரியும் யாராவது சொல்லுவாங்களா? கிரண்டைக்கு கீழே ஒரு ஜான் இறக்கினா பாதம் தெரியுமாங்க? கிரண்டைக்கு கீழே ஒரு இன்ச்சு தான் இருக்கிறது. கிரண்டைக்கு கீழே, கிரண்டைனா கிரண்டை தான் சொல்லுவாங்க கொழும்புல. எது கிரண்டை? எந்திரிங்கன்னு சொல்றேன், ஒரு ஆள் எந்திரிங்க. இங்க பாருங்க, இவரு கிரண்டை இருக்கு, இங்க பாருங்க,
இல்ல, எல்லாருக்கும் தான் கரண்ட் இருக்கு. இல்ல, அவருக்கு கரண்ட் இருக்கு.
கிரண்டையில இருந்து இந்த கரண்டையில இருந்து ஒரு ஜான் இறக்கிக்கிறீங்கன்னு ரசூலுல்லாஹ் சொல்றாங்கன்னு வைங்க. ஒரு ஜான் இறக்கணும்னு அந்த அம்மா கேட்கிறாங்க, பாதம் தெரியுமேண்டு. இதுல இருந்து ஒரு ஜான் இறக்கணும், அப்படி பாதம் தெரியும்? அப்ப ஸ்டார்டிங் பாயிண்ட் இது இல்ல, ஸ்டார்டிங் பாயிண்ட் கரண்டே சொல்லல. இதை வச்சு பாருங்க, இன்னொரு ஸ்டார்டிங் பாயிண்ட் இங்க இருக்கிறது, முட்டுக்கால் இருக்குல்ல, இது வந்து ஸ்டார்டிங் பாயிண்ட். இந்த பாயிண்ட் இங்க இருந்து ஒரு ஜாண்டு வைங்க. அந்த Hadhees க்கு வழக்கம் ஒரு ஜாண்டு சொல்லிட்டாங்க, அது இங்க இருந்து இருக்கணும், இல்லாட்டி இங்க இருந்து இருக்கணும். பாயிண்ட் ஆரம்பிக்கணும். ஒரு இடத்தை சொல்வதா இருந்தா அதுக்கு ஒரு துவக்கம் இருக்கணும். எங்க இருந்து ஒரு ஜாண்டு சொல்லி இங்க இருந்து ஒரு ஜாண்டு வச்சுக்கிறீங்க, தெரியும் பாதம் தெரியுமா இல்லையா? இங்க இருந்து ஒரு ஜான் பாதம் தெரியுமே. அப்ப ரசூலுல்லாஹ் சொல்றாங்க இங்க இருந்து ஒரு முழம். ஒரு முழங்கிறது என்ன வைங்க, உங்க கைனால வைங்க, அவரவர் கைதான், இதுதான் வழங்குதா? இந்த இதுக்கப்புறம் அதிகமாக்காதங்கிறாங்க. அதாவது அதை மட்டும் ரசூலுல்லாஹ் சொல்லல, ஒரு மனிதர் தன்னுடைய முட்டுக்காலில் இருந்து ஒரு முழம் வச்சாருன்னு சொன்னா கரெக்டா கரண்டியில போய் படுமே தவிர கண்டிப்பா பாதம் தெரியும். ரசூலுல்லாஹ் என்ன சொல்றாங்கன்னு கேட்டா, யுர்ஹீன திரான், ஒரு முழம் தொங்க விடு, வலா யஸீது நாளைக்கு, அதுக்கு மேல ஜாஸ்தியா ஆக்க கூடாதுங்கிறாங்க. தடிக்கி இடி விழுந்துருவீங்க, இதுக்கு மேல அதிகமா இங்க வரைக்கும் வந்துச்சுன்னு சொன்னா கீழே விழுந்துடக்கூடாதுன்னு சொல்லி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன பண்றாங்கன்னு கேட்டா, யுர்ஹீன திரான், ஒரு முழம் இறக்கிக்கிறங்கிறாங்க. அப்ப இந்த ஸ்டார்டிங் பாயிண்ட் வந்து கிரண்டையாக இருக்குமேயானால் அது பொருந்தல. கரண்டைக்கு கீழே ஒரு முழம் இறக்க முடியுமா? இறக்கி நடக்கலுமா மனுஷனால? ஆம்பளையா இருந்தாலும் பொம்பளையா இருந்தாலும் கரண்டைக்கு கீழே ஒரு முழம் இறக்குனா என்ன கதிக்கு ஆகுறது? கண்டிப்பா ஒரு முழம் இறக்குன்னு சொன்னது கரண்டையா இருக்கவே முடியாது. அது முட்டுக்கால். ஆணுடைய பாயிண்ட் இருக்கு பாருங்க, ஆண்கள் மறைப்பதற்கு உரிய பாயிண்டை விட பெண்கள் ஒரு முழம் கூட்டணும். ஆண்களுடைய அளவு முட்டுக்காலு, பெண்களுடைய அளவு என்னன்னா, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆரம்பத்துல ஒரு ஜான் போதும் நினைக்கிறாங்க. சஹாபாக்கள் பெண்கள் கேள்வி கேட்கிறாங்க, கால்லாம் தெரியுமே, அவங்களுக்கு ஒரு வெக்கமாக இருக்கிறது, அந்த அளவு பத்தலைன்னு தெரிகிறது. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு என்ன பண்றாங்கன்னா, ஓ அப்படி நினைக்கிறீங்களா, ஒரு முழம் போட்டுக்கிறங்க. ஒரு முழம்டா என்ன, இதுல இது வரைக்கும் ஒவ்வொரு மனிதனும் அவனுடைய கை முழத்தில் முழங்கால் முட்டுக்கால்ல வச்சான்னு சொன்னா அவனுடைய கரண்டையில் போய் கரெக்டா நிற்கும், அது தாண்டாது. அப்படி இருந்தால் பாதம் தெரியுமா தெரியாதா? தெரியுமில. கரண்ட அளவுக்கு அந்த ஆடை இறக்கிட்டீங்கன்னா பாதம் தெரியும். அது நீ பாதத்தை மறைக்கிறதுக்காக நீ அதிகம் ஆக்காதங்கிறாங்க. பாதத்தை மறைக்கணும்னு நினைச்சுக்கிட்டு அதிகமாக்காதன்னு சொல்றாங்க. அப்ப இந்த கால்களை மறைக்க வேண்டியது என்பது அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னது இல்ல.
அதிகப்படுத்த கூடாதுன்னு தான் சொன்னாங்க. ஒரு பெண்ணுடைய ஆடை முட்டுக்காலில் இருந்து ஒரு முழம்தான் அதிகபட்சமா இருக்க வேண்டும். சாக்ஸ் அணிகிறது தனி மேட்ரு, அது தனி ஒரு உடை. விரும்பினால் ஆண்களும் அணியலாம், பெண்களும் அணியலாம். அது அணிந்து கொள்வது குளிருக்காக போட்டுக்கொள்ளக்கூடிய ஒரு ஆடை. அந்த காலுறை அணிந்து கொண்டு நீங்கள் தொழுதால் உங்களுக்கு குற்றம் கிடையாது. ஆம்பளையும் காலுறை போட்டுக் கொள்ளலாம், பொம்பளையும் போட்டுக் கொள்ளலாம். காலுறை போட்டவர்கள் காலை கழுவாமலேயே மசகு செய்துவிட்டு ஒரு நாளைக்கு என்ன செய்யலாம், 24 ஹவர்ஸுக்கு ஒருக்கா கழுவுனா போதும். ஒரு நாள் பூரா அதுக்கு மேல லேசா தடவிக்கிட்டா போதும். அப்படி காலுறைக்கு தனி சட்டம் இருக்கிறது. அது ஆணு பெண் எல்லாத்துக்கும் உள்ள பொதுவானது. விரும்புனா காலுறை அணிந்து கொள்ளுங்கள். காலுறை அணிஞ்சது மறைச்சுதான் ஆகணும் என்று இருந்தால் ஒரு மூலம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்க மாட்டாங்க, ஒரு 1.25 மூலம் சொல்லியிருப்பாங்க. 1.25 மூலம் போட்டாதான் என்னவாகும், அப்படி கால் முழு சைதாக போனா கூட கால் மறையும். ஆனா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு முழத்துக்கு மேல ஜாஸ்தியாக்காதுங்கிறாங்களே. இந்த ஸ்டார்டிங் பாயிண்ட் என்னன்றதை கவனிக்காத காரணத்தினால இந்த Hadhees அப்படி ஓரம் கட்டி வைத்து விட்டு சில பேர் என்ன செய்யறாங்க, அவங்களா ஒரு சட்டத்தை சொல்றாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன இந்த அளவை நம்ம என்ன செய்வது? இப்ப இத்தனை வாரம் கேட்டா சொல்லுவாங்க சலப்பு உலமாக்கள் யாரும் சொல்லலாமாங்க. உடனே பதில் என்ன வரும், எந்த கிபார் உலமா சொன்னாங்களா இத? ரசூலுல்லாஹ்வுக்கு மேல பெரிய உலமா நமக்கு யாரு? இதை நானா சொல்றேன் ஒரு முழங்கிறத. கிபார் உலமா எதுக்கு சொல்லணுங்கிறேன்? அல்லாஹ்வுடைய ரசூல் சொன்னதை தமிழாக்கம் பண்ணியிருக்கிறேனா, என்ன கருத்தை திணிக்கிறேனா உங்களுக்கு? ஒரு முழம் இறக்க சொல்லியிருக்கிறாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஒரு முழம் இறக்கு, அதான் உனக்குள்ள சட்டம். ஒரு முழம் இறங்கின பிறகு கால் தெரிஞ்சாலும் சரி தெரியாட்டாலும் சரி, அதிகபட்சம் ஒரு முழம் இருக்குதா, அதுக்கு மேல அதிகமா ஆக்கக்கூடாதுன்னு வர சொல்றாங்கன்னா என்ன ஆகுது? விழுந்துருவோம், கீழே விழுந்துருவோம், தடுக்கி விழுந்துருவோம். அதெல்லாம் நடக்கக்கூடாதுங்கிறதுக்காக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அப்படி சொல்லி இருக்கிறாங்க. கால் பாதங்கள் தெரியவரல, தொழுகைக்கும் சரி வெளியேயும் சரி, அதை மறைச்சு ஆகணும்னு சொல்லக்கூடிய ஒரு Hadhees உம் கிடையாது. ஒரு சந்தர்ப்பத்திலையும் உன் கால் பாதம் சைதாவில் இருக்கும்போது தெரியுது, தெரியக்கூடாது, அதுல சாக்ஸ் போட்டுக்க, அந்த மாதிரி வசதிலாம் அந்த காலத்துல இல்லைங்க. முதல்ல அப்படிலாம் நடந்திருக்கவே முடியாது. நம்ம காலத்துல இருக்கிற மாதிரி என்ன ட்ரெஸ் வச்சுட்டு இருக்கிற மாதிரி சாக்ஸ்ல 2 டஜன் அதுல 2 டஜன் வச்சுக்கிற மாதிரி நினைச்சிட்டு இருக்கிறோம். மேல ஒரு துண்டு கீழே ஒரு துண்டை கட்டிக்கிட்டு தான் ஆண்கள் பெண்கள் இருந்தாங்களே தவிர அந்த உடையை கொண்டு உள்ள சட்டம் தான் ரசூல்லா போட்டாங்க. அது மேல நம்ம கஷ்டம் கொடுக்கறதா இருந்தால் அல்லாவும் ரசூல்லா தெளிவா சொல்லி இருக்கணும், சொல்லல. அதனால காலுறை அணிய வேண்டியது கட்டாயம் கிடையாது. காலுறை அணியாமல் சாதாரணமாகவும் இருக்கலாம், தொழுகையிலும் இருக்கலாம் பெண்கள்.
9, நம்பர் 9 எங்க இருக்கீங்களா? 9 6 9.
எப்படி பிடிச்சிக்கணும். அஸ்ஸலாமு அலைக்கும். நான் என்னுடைய கேள்வியை கேட்பதற்கு முன்னால் நான் கொழும்பு 14 லேயார்போர்டிலிருந்து வந்துள்ளேன். என்னுடைய பெயர் ஃபவாஸ்.
இந்த கேள்வி மிக முக்கியமான கேள்வியாக இருப்பதால் தயவு செய்து சபையோரிடத்திலே நான் மன்னிப்பு வேண்டுகின்றேன். கொஞ்சம் நேரம் எடுத்து தான் இது உங்களோட கேட்க வேண்டும் என்று நினைக்கின்றேன். ஏனென்றால் இதற்கு முன்னால் பல தடவைகள் இந்த கேள்வியை கேட்டு சரியான பதிலை நீங்கள் சொல்லாத காரணத்தினால் மறுபடியும் மீளாய்வு செய்வதற்காக சில விஷயங்களோடு நான் உங்களுக்கு சொல்லுகின்றேன். என்னுடைய கேள்வி தாடியை பற்றியதாகும். தாடியை பற்றி அறிவு ரீதியாகவே மாற்று மத நண்பர்களுக்கு எடுத்து கூறுகின்ற நீங்கள் பொதுவாக தாடியை எந்தளவு வைக்க வேண்டும் என்பதை கூறுவதில்லை. இது முஸ்லிம் அல்லாதவர்களுக்கு தேவையில்லாவிட்டாலும் முஸ்லிம்களுக்கு தேவையாக உள்ளது. எனவே தாடியை எந்தளவு வைக்க வேண்டும்? இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கும் Hadhees புகாரி முஸ்லிமிலே வந்துள்ளது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், முஷ்ரிக்கீன்களுக்கு மாற்றம் செய்யுங்கள், மேலும் தாடியை அதிகமாக வையுங்கள், மீசையை கத்தரியுங்கள். இன்னும் ஒரு அறிவிப்பிலே தாடியை தொங்கவிடுங்கள், மீசையை குறைத்துக் கொள்ளுங்கள். இந்த Hadhees இன் மூலம் தாடியை அதிகமாக வைக்க வேண்டும் என்பது தெளிவாக விளங்குகின்றது. அடுத்து புகாரியில் பதிவு செய்யப்பட்டுள்ளது. அபூ மாமர் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கூறுகின்றார்கள், ஹப்பாப் இப்னு அரத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்திலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் லுஹர் தொழுகையிலும் அசர் தொழுகையிலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஓதக்கூடியவர்களாக இருந்தார்களா என்று கேட்டேன். ஆம் என்று கூறினார்கள். எதை கொண்டு அவர்களுடைய கிராத்தை அறியக்கூடியவர்களாக இருந்தீர்கள் என்று கேட்டேன். அவர்களுடைய தாடி அசைவதின்